ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பை தான் பார்க்க போகிறோம். பைக்குள்ளே ஒரு 60 வருஷத்துக்கு மேலே பழமையான பொருட்கள் கொஞ்சோண்டு கிடச்சிருக்கு, சரியா? இந்த பொருட்கள் எல்லாமே எங்கள் அம்மாவுக்கு எங்கள் பாட்டியம்மா எங்கள் அம்மா கல்யாணத்துக்கு சீதனமாக கொடுத்த பொருட்கள் தான். எங்கள் அம்மா மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்திருக்காவளா, வந்தவிய வீட்டில் கொஞ்சம் எல்லாம் வீடெல்லாம் அப்படி அப்படி இருக்குமா, அம்மா அங்கே இல்லாதனால. அதனால் எல்லாத்தையும் போட்டு க்ளீன் பண்ண வந்துட்டு அம்மா அடித்து பிறகு க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க கேட்டில. அப்போ எங்கள் அம்மா நிறைய வெண்கல பாத்திரம்லாம் அப்படி கெட்டி வச்சு ஆக்களை தூக்கி மேலே போட்டு வச்சுருந்தாங்க. அப்போ எடுத்து பார்க்கும்போது எல்லாம் அப்படி அப்படி கலர் மங்கி குருட்டு கலரில் இருந்துச்சு. அப்போ அம்மா சொன்னாங்க, இது எதுக்கு இதில் வேஸ்ட்டாக போட்டு கிடக்கு, எல்லாரும் ஆளாளுக்கு உள்ள பங்கை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு எங்கள் நாலு பேருக்கும் பங்கு வச்சு தந்தாவ பார்த்துருங்க. கொஞ்சம் பாத்திரம் தான் இருந்து, எனக்கு மட்டும் ஒரு பாத்திரம் கூட தந்தாங்க. ஏன் தெரியுமா, எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பிள்ளை இல்லை, எனக்கு மட்டும் மூணு பிள்ளை இல்லை, அதனால நீ ஒரு கூட ஒரு பாத்திரம் வச்சுக்க அப்படின்னு சொல்லி பாவத்து தந்தாங்க. நான் சிரிச்சிட்டு வாங்கினேன் கேட்டீங்களா. இந்த பாத்திரம்லாம் எனக்கு நல்லா பிடிக்கும். ஏன் தெரியுமா, இதில் ரெண்டு தட்டு இருக்கா, இதில் வந்து இந்த குட்டி தட்டில் நான் சோறு சாப்பிடுவேன், இந்த பெரிய தட்டில் எங்கள் சின்ன சோறு சாப்பிடுவாங்க பார்த்துருங்க. அந்த கிண்ணி இருக்கலாம், அதில் வந்து நான் கஞ்சி குடிப்பேன். சின்ன பிள்ளையில நமக்கு வயிறு வந்து குட்டி வயிறாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ இதில் குடித்தாலே தாராளமாக பத்தும். அப்படி இல்லைனாலும் ரெண்டாவது போய் கஞ்சி கேட்டால் எங்கள் அம்மா தருவாங்க பார்த்துருங்க. இது வந்து நாங்கள் தண்ணி குடிக்கக்கூடிய செம்பு, அதுக்கப்புறம் காப்பி கொண்டு போகக்கூடிய திருக்குவாளி இருக்குது தெரியுமா, அதுக்குள்ளே ஒரு கப்பு உண்டான அந்த கப்பை காணலை பார்த்துடுங்க. இப்படி எல்லாமே கிடச்ச பங்கை வாங்கிட்டு வந்திருக்கேன். இனி நான் இதை வெளுக்க வச்சு சிரிக்க வச்சு அப்படி பளபளன்னு ஆக்கி எடுத்துருவேன் பார்த்துருங்க. எங்கள் பாட்டியம்மா காலத்து பொக்கிஷங்கள், எங்கள் அம்மாவோட சீதனம். எங்கள் அம்மா இத்தனை வருஷம் பந்திஸ்தா சில பொருட்கள் படி காலப்போக்கில் மாறி மாறி போய் போய் இவ்வளோ பொருட்கள் எனக்கு கிடச்ச பங்கில் பத்திரமா இருக்குது.